நம்ம ஆர்ஜேபி என்று செல்லமாக அழைக்கக்கூடிய ஆர்ஜேபி பாலாஜி அவர்களுடைய படத்தை குறித்து தான் இந்த திரைப்படத்தில் காணவிருக்கின்றோம். உங்களுக்கு நம்ம ஆர்ஜே பாலாஜி அவர்களை மிகவும் பிடிக்கும் என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். சூர்யா அவர்களை வைத்து இயக்கக்கூடிய மிக சூப்பரான ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். அதாவது இந்த திரைப்படத்தின் பெயர் கருப்பு. இந்த திரைப்படம் என்பது நம்ம ஆர்ஜே பாலாஜி அவர்களுக்கு ஒரு பெரிய ஸ்டாரை வைத்து இயக்கக்கூடிய திரைப்படமாக அமைகின்றது. எழுதி இயக்குவது நம்ம ஆர்ஜே பாலாஜி என்பதால் நிச்சயமாக இந்த திரைப்படத்தில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கத்தான் போகின்றது. அந்த எதிர்பார்ப்புடனேயே தமிழ் ரசிகர்கள் இந்த திரைப்படத்திற்கு செல்வார்கள் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஏனென்றால் ஆர்ஜே பாலாஜி அவர்கள் தொடர்ச்சியாக பல திரைப்படங்களை எழுதி இயக்கி தானே நடித்து வருகின்றார். மேலும் சில ஹீரோக்களையும் வைத்து நடிக்க வைத்திருக்கின்றார் என்பது நாம் அறிந்த ஒரு பேருண்மை. அந்த அடிப்படையில் தற்பொழுது மிகவும் அறிமுகமான பிரபலமான ஒரு நடிகர் நம்ம சூர்யாவை வைத்து இந்த திரைப்படம் இருப்பதால் மிகப்பெரிய அளவிற்கு ஒரு வெற்றியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த கருப்பு திரைப்படத்தில் இருக்கின்றது. பார்த்தாலே தெரிகின்றது, கிராமத்து கதையாக இது இருக்கப் போகின்றது. மேலும் இதில் மிகப்பெரிய ஃபைட் சீன்கள் இருக்கப் போகின்றது. நிச்சயமாக இதில் காதல் கலந்த கலவையாக இருக்குமாயின் இந்த திரைப்படம் வெற்றியடைவதை யாராலும் தடுக்க முடியாது. ஒரு திரைப்படத்தில் ஒரு வெற்றியை அடைய வேண்டுமென்றால் அந்த திரைப்படத்தில் மிக முக்கியமான விடயங்களில் ஒன்று இசை. இசையை மிக முக்கியமான அந்த திரைப்படத்தில் செலுத்திவிட்டாலே அந்த திரைப்படம் பாதி வெற்றியடைந்துவிடும். அடுத்ததாக கதை, திரைக்கதை. அந்த திரைக்கதையை இதுவரையும் யாரும் எடுத்திடாத டிசைனில், யாரும் எடுத்திராத வகையில் எடுத்திருந்தால் நிச்சயமாக அந்த திரைப்படம் வெற்றியடைவதை யாராலும் தடுக்க முடியாது. அதே நேரத்தில் திரைப்படத்தில் காமெடிகளை மிகப்பெரிய அளவிற்கு மக்கள் கொண்டாடுவார்கள். கருப்பு திரைப்படத்தில் மிகச்சரியான காமெடி துணுக்குகளை வைத்தார்கள் என்றால் அந்த திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆவதை தடுக்கவே முடியாது. முக்கியமானது இசை மற்றும் அந்த திரைக்கதை இயக்கம், மூன்றாவதாக சிரிப்பு ஏற்படுத்தக்கூடிய காமெடி. இதை மூன்றையும் மிக கன கச்சிதமாக ஒரு திரைப்படத்தில் ஒரு எழுதி இயக்கக்கூடிய இயக்குனர் செலுத்திவிட்டார் என்றால் நிச்சயமாக அந்த திரைப்படம் என்பது சூப்பர் டூப்பர் ஹிட் ஆவதை தடுக்கவே முடியாது. மேலும் சூர்யா அவர்களுக்கு இதற்கு முன்பு பல திரைப்படங்களில் நடித்த அவர்களுக்கு அனுபவம் இருக்கின்றது. மேலும் தற் தற்போதைய காலகட்டத்திற்கு ஏற்றாற்போல் பல திரைப்படங்களை ஹிட்டும் கொடுத்திருக்கின்றார். நம்ம சூர்யா அவர்கள் பேசப்படக்கூடிய பல திரைப்படங்கள், நம்மால் இன்றும் கொண்டாடப்படக்கூடிய பல திரைப்படங்களை வெற்றி திரைப்படங்களாக நம்ம சூர்யா சார் அவர்கள் கொடுத்திருக்கின்றார். இந்த திரைப்படமும் அதே போல அனைவராலும் பேசப்படக்கூடிய, அனைவராலும் கொண்டாடக்கூடிய, கிராமத்து நண்பர்களால் பேசப்படக்கூடிய, பாராட்டக்கூடிய ஒரு திரைப்படமாக அமையும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருந்து வருகிறது. நிச்சயமாக இந்த கருப்பு திரைப்படம் எதிர்பார்த்ததை விட இன்னமும் அதிகமாகவே ஹிட்டாகக்கூடிய அனைத்து வாய்ப்புகளும் இருக்கின்றது. தமிழ் சினிமா ரசிகர்கள் இந்த திரைப்படத்தை நிச்சயமாக கொண்டாடுவார்கள். ஏனென்றால் பொதுவாகவே தமிழ் சினிமா உலகில் கிராமத்து காவியம் என்றால் அனைவராலும் விரும்பப்படக்கூடிய ஒரு காவியமாக இருக்கின்றது. அது அன்று நம்ம ஐயா பாரதி ராஜா அவர்கள் தொடங்கி தற்பொழுது வரை தொடர்ச்சியாக கிராமத்து திரைப்படங்களுக்கு தனி மவுசு நம்ம தமிழ் சினிமாவில் இருந்து தான் வருகின்றது. அந்த அடிப்படையில் இந்த கருப்பு திரைப்படமும் சூர்யா அவர்கள் நடித்து ஆர் ஜே பாலாஜி அவர்கள் எழுதி இயக்கக்கூடிய திரைப்படமான இந்த படம் நிச்சயமாக தமிழ் சினிமா ரசிகர்களால் கொண்டாடப்படும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. இதை போன்று மிக கனகச்சிதமாக எடுக்கக்கூடிய சில திரைப்படங்கள் தமிழ் சினிமாவில் வேரூன்றி காலம் காலமாக பேசப்படக்கூடிய திரைப்படமாக மாறி நிற்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த திரைப்படமும் வெற்றி பெற வாழ்த்துக்களை கூறி மீண்டும் இதுபோன்று நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.